நான் என் இரண்டு கண்களிலும் cataract surgery செய்து கொண்டேன். நகம் வெட்டி கொண்டாலே நாலு பக்கத்துக்கு பேசும் ஆசாமி நான். சர்ஜரி செய்து கொண்டால் விடுவேனா? இதோ என் அனுபவத்தை நகைச்சுவையோடு கலந்து உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். வாங்க நேராக வீடியோக்குள்ளே போகலாமா? கொஞ்ச நாட்களாக கண் பார்வை மங்களாக கலங்கலாக இருப்பது போல ஒரு பிரேமை. எனக்கு மினரல் வாட்டரை பார்த்தாலே கிரைண்டர் கழுவிய தண்ணீர் போல இருந்தது. Cataract இருக்குமோ என சந்தேகத்து பெங்களூரில் இருக்கும் ஒரு பிரபல கண் ஆஸ்பத்திரிக்கு போனேன். அங்கு நல்ல சிகிச்சை கிடைக்கும், ஆனால் கையை கடிக்கும், திரையை கிழித்து காசை தேடும் ஆஸ்பத்திரி அது. முதலில் வழக்கமான பரிசோதனை WSEAZM படிக்க வேண்டும். கடைசி வரிசை படிக்க முடியாவிட்டால் நம்மிடம் கறந்து விடுவார்கள். அந்த டெஸ்டில் கடைசி 2 வரிசையில் நான் ஃபெயிலு. பைனாகுலர் மாதிரி சமாச்சாரத்தில் பார்க்க சொன்னாங்க. 2 நிமிடத்தில் அவர்கள் ஆவலுடன் தேடிய cataract அவர்களுக்கு கிடைத்து விட்டது. உங்களுக்கு cataract இருக்கு, அதனால தான் கண் மங்களாக இருக்கு என்று அருள்வாக்கு, இல்லை இருள்வாக்கு சொன்னாங்க. அதன் பிறகு ஒரு கவுன்சிலிங் பெண்ணிடம் அனுப்புனாங்க. கவுன்சிலிங் எனப்படுவது யாதெனில் வரும் ஆட்களை கப்பென பிடித்து போடுதல் தான். ரிப்போர்ட்டுகளை பார்த்த அந்த கவுன்சிலர், எந்த லென்ஸ் வச்சுக்கிறீங்க என்று கேட்டார். கைரேகம் ஜோசியை பார்க்குற லென்ஸ் வச்சிடாதீங்க, அதில் பிடி இருக்கும், மூக்கு வரைக்கும் தொங்கும் என்று நானும் சொன்னேன். உங்களுக்கு டிராஃபிக் ட்ரானிக் லென்ஸ் வச்சிடலாம் என ட்ரிக்னோமெட்ரி ஈக்குவேஷன் மாதிரி டெக்னிக்கலாக ஏதோ சொன்னாங்க. அந்த லென்ஸ் வச்சுக்கிட்டா தூரத்தில் இருப்பது, பக்கத்தில் இருப்பது, நடுப்பக்கத்தில் இருப்பது எல்லாமே தெரியுமா. நீங்கள் ரீடிங் கிளாஸ் யூஸ் பண்ணுறீங்களா என்ன கேட்டாங்க. ரைட்டிங் கிளாஸ் யூஸ் பண்ணுறேன்னு. இந்த லென்ஸ் வச்சுக்கிட்டா இனிமேல் எழுதவே மாட்டேனா? நோ, இனிமே நீங்கள் கண்ணாடியே போட வேணாம் என்றார்கள். லென்ஸின் விலையை சொன்னார். ஒரு ஐக்கு அவர் சொன்ன விலையில் 2 ஐஃபோனே வாங்கிடலாம். அப்படிதான் இருந்தது. சரின்ட்டேன். அவருக்கு மிகுந்த சந்தோஷம். ஆஸ்பத்திரியில் 2 நாள் அடுப்பெரியும்ல. அடுத்த விஷயத்தை ஆரம்பித்தார்.
சாதா ஆப்ரேஷனா லேசர் ஆப்ரேஷனா? லேசர் ஆப்ரேஷன் என்றால் டாக்டர் கண்ணில் கையை வைக்க மாட்டார். லேசரே எல்லாவற்றையும் கிழித்து விடும். நீட் பாஸ் செய்த லேசர் அது. சாதா ஆப்ரேஷன் தோசை கரண்டி கொண்டு கண்களில் இருக்கும் திரையை சுரண்டுவார்களோ? லேசரே செஞ்சிடலாங்க அப்படின்னு. அதற்கு கூடுதல் கட்டணம் ஒரு ஸ்பிளிட் ஏசியினுடைய விலை. திங்கட்கிழமை காத்தால 8 மணிக்கு வந்துடுங்க என்றார். திங்கட்கிழமையா? 7:30 முதல் 9 வரை ராகு காலம். ராகு காலத்தை ஏமாற்ற ஒரு உபாயம் சொன்னார்கள். ஊருக்கு கிளம்புகின்றவர்கள் ராகு காலத்துக்கு முன்பாகவே பெட்டியை வீட்டுக்கு வெளியே வைத்து விடுவார்களாம். ராகு நம்மை விட்டு விலகி பெட்டியை வெளியே வைக்காத மக்கு பசங்க யாராவது தேடி போய் அது மாட்டிக்குமா. அதுபோல வீட்டில் பக்கத்து வீட்டுக்காரம்மா சொன்னாங்க, பாட்டி தான், நீங்கள் 7:30 மணிக்கு முன்னால் கண்ணை எடுத்து வீட்டு வாசலில் வச்சிருங்கன்னாங்க. அதாவது 7:15க்கு புறப்பட்டு 8 மணிக்கு ஆஸ்பத்திரியில் இருந்தோம். ரிசப்ஷனில் ஒரு பெண் வாவ் அப்படின்னு சொல்கிற வகையில் இருந்தாங்க. அவள் வா என அழைத்தால் என்னுடைய ஃபைலை பார்த்தாள். கண் மாற்றி ஆப்ரேஷன் செய்துவிட கூடாதல்லவா? அதனால் என் இடது கையில் ஒரு பேண்டு கட்டினாள். சத்தியமாக ராக்கி கட்டலைங்க. அதில் என் பெயர் இருந்தது. போதாததற்கு என் இடது கண்ணில் ஒரு மேலே ஒரு பெருக்கல் குறி போட்டாள். இதுதான் நொல்ல கண்ணு என்பதற்கு அடையாளமாம். சில டிக்ளரேஷன் ஃபார்ம்களை கையெழுத்து வேற போட சொன்னாங்க. சாஃப்ட்வேரில் டவுன்லோட் செஞ்சும்போது படித்து பார்க்காமல் I agree என்று டிக் அடிப்போமே, அதுபோல டிக் செய்தேன். அதன் பிறகு அடுத்த அறைக்கு கூட்டிட்டு போனார்கள். அங்கு 2 பெண்கள் இருந்தார்கள். கேட்ராக்டையும் மீறி அவர்கள் பளிச்சென தெரிந்தார்கள். ஒருவர் பிபியையும் ஆக்சிஜனும் பார்த்தார். இன்னொருவர் ஒரு மாத்திரை கொடுத்தார். அந்த மாத்திரை ஆங்ஸைட்டி வராமல் இருப்பதற்கு என்று சொன்னாள். உங்க டாக்டருக்கு 10 கொடுங்க என்று நான் நினைத்து கொண்டேன். இந்த தமிழ் சினிமாவில் சிவாஜி கணேசன் ஆபீஸ் போகும்போது KR Vijaya பின்னால் இருந்து கோட்டு மாட்டி விட்டு மாலையில் வந்து கன்னத்தில் அறை வாங்கி கொள்வார் அவர். அதுபோல ஒரு கன்னடத்து விஜயா பின்னால் இருந்து எனக்கு கவுன் மாட்டி விட்டார். நான் சும்மா இருக்க அந்த பெண் கவுன் மாட்டி விட்டால் அந்த சோம்பேறித்தன சுகத்தோடு ஈடு இணை வேறு எதுவுமே இல்லைங்க. தலையில துணியால ஒரு தொப்பியை கட்டி விட்டாள்.
அதிலும் இடது பக்கம் செல்லோ டேப் ஒட்டினார். அதாவது இடது கண் தான் நொல்லக்கண்ணு என்பதற்கான மூன்றாவது கட்ட எச்சரிக்கை. இதையும் மீறி வலது கண்ணில் ஆப்ரேஷன் நடந்தால் நமக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு அர்த்தம். இன்னும் சில சுவாரஸ்ய இல்லாத ஃபார்மாலிட்டிக்கெல்லாம் முடிஞ்ச பிறகு ரெண்டாவது நபராக ஆப்ரேஷன் தியேட்டருக்குள் என்னை அனுப்பினார்கள். தியேட்டரில் ஒரு ஸ்ட்ரெச்சரில் ஏறி படுக்கச் சொன்னார்கள். ஆப்ரேஷன் தியேட்டரில் மெல்லிதாக ஏதோ ஹிந்தி பாட்டு கேட்டுக்கொண்டிருந்தது. நல்ல வேலைங்க, கண்ணால நீ உனது கண்ணை இன்றோடு காணவில்லை என்ற பாட்டு ஒலிக்கவே இல்லை. கண்ணை திறந்து ஒரு சொட்டு மருந்தை ஊற்றினார் ஒருவர். அதுதான் மயக்க மருந்தாம். இவ்வளவு பணம் வாங்கிக்கிட்டு ஒரே ஒரு சொட்டா 5 லிட்டர் கேன்ல கொண்டு வந்து ஊற்றியிருக்கலாம். 2 நிமிடத்தில் கிளிப்பீடத்திற்கு அழைத்து சென்றார்கள். மேலே இருக்கின்ற லைட்டை பாருங்க, 3 லைட்டு தெரியுதா என்று கேட்டார்கள். ஆமா என்று தெரிந்ததை சொன்னேன். அந்த லைட்டையே பாருங்க என்றார்கள். அதுதான் லேசர் லைட்டா? ஒவ்வொரு லைட்டையும் பார்த்ததில் என் பேங்க் பேலன்ஸு கணிசமாக குறைந்தது. பிறகு போஸ்ட் ஆஃபீஸில் கவர் மேலே 5 ரூபா ஸ்டாம்ப் ஓட்டுவது போல கண்ணுக்குள் எதையோ ஓட்டினார்கள். அநேகமாக அந்த லென்ஸு அதான் இருக்கணும்னு நினைக்கிறேன். மொத்தமே 5 நிமிடம் கூட ஆகியிருக்காது. உங்கள் ஆப்ரேஷன் முடிஞ்சது என்றார் டாக்டர். இந்த பெருமாள் கோயிலில் பக்தர்கள் தலையில் சடாரி வைக்கிற அர்ச்சகர் போல அடுத்த ஆளுக்கு போயிட்டார் அந்த டாக்டர். ஒரு ஆள் வந்து என்னை கீழே இறக்கி விட்டார். ஒரு கருப்பு கண்ணாடியை கண்ணில் மாட்டி விட்டார். நீங்கள் நடந்து போகலாம் என்று வெளியே அனுப்பிவிட்டார். ஒரு வீல் சேர் கூட கொடுக்கவில்லை. வீணர்கள் நடந்து போக சொல்லிவிட்டார்கள். நடந்து வெளியே போனால் ஆப்ரேஷன் செய்து கொண்டதாக இந்த சமூகம் நம்பாதே. அதனால தான் வெளியே வந்தேன். முன்னர் பார்த்த அதே பெண்கள் நலம் நலமறி ஆவல் என விசாரித்தார். பிறகு தாம்பூலப்பை மாதிரி எதையோ கொடுத்தார். அதனுள்ள ரவிக்க துணி ஏதாவது இருக்குமான்னு பார்த்தேன். ஒரு ஜூஸ் இருந்தது, ஒரு கொடை இருந்தது. அந்த கொடைக்காக நான் கொடுத்த விலை மிகவும் அதிகம்தான். அப்புறம் டூஸ் அண்ட் டூ not சொன்னார்கள். பணத்தை கட்டி விட்டு வெளியே வந்தோம். கருப்பு கண்ணாடி போட்டு கொண்டதில் பசுமாடு எரும மாடு மாதிரி தெரிஞ்சது. எரும மாடு தெரியவே இல்லை. முருகன் இட்லி கடையில் 4 விதமான சட்னிகள் வைப்பாங்க. அது மாதிரி 4 விதமான ஐ டிராப்ஸு கையில் கொடுத்தார்கள். சரியாக கண்ணுக்குள் விழுவது போல அதை போட்டுக்கொள்வது ஒரு அவஸ்தை. இந்த வட இந்தியா கோயில்களில் சிவலிங்கம் மேல் ஒரு சொம்பு இருக்கும். அதிலிருந்து நீர் சொட்டு சொட்டாக விழும். அதுபோல ஒரு சொம்பு இருந்தால் வசதியாக இருக்கும். அதற்கு கீழே படுத்துக்கொள்ளலாம். 2 நாட்களில் கண் நன்றாக தெரிய ஆரம்பித்தது. இதுவரை தெரியாத எல்லாம் தெரிந்தன. கிச்சன் சுவற்றில் எறும்பு ஊறுவது தெரிந்தது. அந்த எறும்பு கர்ப்பமாயிருந்தது கூட தெரிந்தது. அடுத்த திங்கட்கிழமை வலது கண்ணுக்கு ஆபரேஷன். மேலே கூறிய அனைத்தும் இன்னொரு முறை நடந்தது. பெண்கள் கூட மாறவில்லை. அதே கண்கள், அதே பெண்கள், அதே குடை. ரிப்பீட். ஒரு வாரம் கழித்து செக்கப் போனேன். சில சந்தேகங்கள் கேட்டேன். தும்மினா லென்ஸு கீழே விழுமா என்றேன். எச்சில் தான் விழும் என்றார் அந்த டாக்டர். இந்த ஆஸ்பத்திரியில் எல்லா கண்டாக்டர்களும் இளம் கன்னிகளாகவே இருந்தார்கள். ரின் போட்டு துவைத்த வெள்ளை கோட்டு தான் போட்டிருந்தார்கள். கம்ப்யூட்டர் ஸ்கிரீன் பார்த்தா கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கு என்றேன். அந்த மாதிரி சமயத்தில் கண்ணு சிமிட்டுங்க என்றார். இந்த மாதிரியா என்று அவங்கள பார்த்து கண்ணு சிமிட்டி இருக்கலாம். ஆனால் போஸ்கோ சட்டத்தில் உள்ள தள்ளிடுவார்கள் என்ற பயத்தில் அந்த சிமிட்டல் கொஸ்டினை சாய்ஸில் விட்டுட்டேன். மறுபடி பயாஸ்கோப்பில் தாடையை வைத்து டெஸ்ட்டு. உங்கள் லென்ஸ் எல்லாம் சரியான இடத்துல பத்திரமா இருக்குது, கொஞ்ச நாளில் லென்ஸு பவர் செட் ஆகிடும், பழகிடும் என்றார் டாக்டர். நானும் பழகி கொண்டேன். நீங்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன். மீண்டும் வரேன்.